நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் கிராம பார்வை செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் கீழம்பி நடுநிலைப் பள்ளியில் நூற்றி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என அனைவருக்கும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் மக்கள் சேவகர் க தங்கமுத்து அவர்களின் பரிந்துரைப்படி மனித உரிமை நலப்பிரிவு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மக்கள் நேசன் தா முரளி தலைமையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவு காஞ்சிபுரம் ஒன்றிய செயலாளர் ப வரதராஜ், மனித உரிமை நலப்பிரிவு காஞ்சிபுரம் ஒன்றிய செயலாளர் வி ஜோதீஸ்வரன் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜசேகர், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் எம் சந்திரசேகர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயந்தி, பள்ளியின் அனைத்து ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உடன் சமூக ஆர்வலர்கள் ஹரி, கந்தன், தேவா, மௌலி, மணி, அஜய், கோட்டி, பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்தி சேகரிப்பில் காஞ்சிபுரம் தாலுகா நிருபர் தா முரளி.